சங்கடஹர சதுர்த்தியின் தோன்றிய வரலாறும் விளக்கமும். அந்நாளில் அருகம்புல் மாலை சாற்றியதற்காக விநாயகனை வணங்குகின்றோம். தோஷங்கள் மற்றும் சகல சங்கடங்களையும் நீக்கி தேய்பிறை நாளில் தெய்யும் பொழுதில் இருள் கவ்வும் மாலை நேரத்தில் வருவதே சங்கடஹர சதுர்த்தி. இவ்வாறு எதற்காக அழைக்கிறோம் என்பதை பற்றி இங்கு காண்போம். இந்த மாதிரி தகவல்கள் மற்றும் கோவில் பற்றிய வரலாறு தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மறக்காம கடவுளை காண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் விரதத்தில் மிகச் சிறந்ததும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் வணங்குவதற்கு எளியராகவும் வாழ்வில் எல்லா வளங்களையும் தருபவராகவும் இருப்பவர் விநாயகப் பெருமான். அவரை எண்ணி வணங்கும் எல்லா நேரமும் விசேஷமானவைதான். எனினும் சதுர்த்தி நாளில் மேற்கொள்ளப்படும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் கணபதிக்கு என்றே உருவான அருமையான விரதம். சங்கடம் என்றால் கஷ்டங்கள் சேருதல் என்று பொருள். சங்கடஹர சதுர்த்தி நன்னாளில் முழுமுதற் கடவுள் விநாயகப் பெருமானை மனமுருகப் யார் பிரார்த்தனை செய்து கொள்கிறாரோ அவரின் வாழ்வில் உள்ள சங்கடங்களையெல்லாம் தீர்த்து அவர்களை சந்தோஷக் கடலில் நீந்தச் செய்வார் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. நமக்கு வரும் துன்பங்களை, தடைகளை, கஷ்டங்களை தேய்த்து அழிப்பதற்காக ஏற்பட்ட ஒரு பூஜையே இந்த சங்கடஹர சதுர்த்தி பூஜை. மனிதர்களுக்கு ஏற்படும் சங்கடத்தை நீக்குவதே சங்கடஹர சதுர்த்தியாகும். நினைத்த காரியம், தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் எளிதில் முடிய விநாயகரின் திருவருள் முக்கியமானது. விநாயகருக்கு மிக உகந்த நாளான சங்கடஹர சதுர்த்தி விரதம் தோன்றிய வரலாறு பற்றிய தகவல். மாதந்தோறும் பௌர்ணமிக்குப் பிறகு வரக்கூடிய நான்காவது நாளான சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி ஆகும். ஸ்ரீ விநாயகப் பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிகப் பெரும் நற்பலன்களைத் தரும். சங்கட என்றால் துன்பம், ஹர என்றால் அழித்தல். துன்பங்களை அழிக்கும் விரதமே சங்கடஹர சதுர்த்தி எனப்படுகிறது. விநாயகப் பெருமான் யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு அருளே வடிவாக அமைந்தவர் ஸ்ரீ விநாயகப் பெருமான். மிகவும் எளிமையான கடவுள், வேண்டுவோருக்கு அனைத்தையும் அருளக்கூடியவர். ஸ்ரீ விநாயக மூர்த்தியை வழிபட பல்வேறு வழிபாடுகள் இருந்த போதிலும் சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு மிக மிக முக்கியமானது. வசிஷ்டரின் பரம்பரையில் தோன்றிய பரத்வாஜ முனிவர் ஒருமுறை நர்மதை நதிக்கரையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்போது நீராடிக் கொண்டிருந்த ஒரு தேவலோக மங்கையை பார்த்து மனம் மயங்கினார். அந்த பெண்ணை அவந்தி நகருக்கு அழைத்துச் சென்று இல்லறம் நடத்தினார். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தையை பூமாதேவி எடுத்து அரவணைத்து வளர்த்து வந்தார். குழந்தையின் மேனி அக்னி போல செந்நிறமாக ஒளி வீசியதால் அக்குழந்தைக்கு அங்காரகன் என்று பெயர் சூட்டினார். ஏழு வயது ஆனபோது பூமாதேவியிடம், அந்த குழந்தை என் தாய் மற்றும் தந்தை யார் என்று தெரிந்து கொள்ள எனக்கு ஆசையாக உள்ளது, என்னை என் தந்தையிடம் அழைத்துச் செல்லுங்கள் என்று கேட்டான்.
பூமாதேவியும் அக்குழந்தையை பரத்வாஜ முனிவரிடம் சென்று, முனிவரே, இவன்தான் தங்களது மகன் அங்காரகன். முனிவரும் தன் மகனை அகமகிழ்ந்து ஏற்றுக்கொண்டு பல கலைகளிலும் சிறந்த வல்லவனாக வளர்த்து வந்தார். அங்காரகன், தந்தையே, இவ்வுலகில் உள்ள எல்லா கலைகளிலும் நான் சிறந்து விளங்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு பரத்வாஜ முனிவர், நீ விநாயகப் பெருமானை நோக்கி தவம் செய்தால் சர்வசர்வ கலைகளிலும் வல்லவனாக திகழ்ந்து நீ நினைத்தது அத்தனையும் ஈடேறும் என்று கூறி உரிய மந்திரங்களை உபதேசம் செய்து அனுப்பி வைத்தார். அவந்தி நகரை அடுத்த ஒரு காட்டில் ஒரு நல்ல நாளில் தன் தவத்தைத் தொடங்கினான் அங்காரகன். பல வருடங்களாக கடுந்தவம் மேற்கொண்டதன் பலனாக மாசி மாதம் சதுர்த்தி திதி அன்று இரவு வேலை சந்திரோதய காலத்தில் தேய்பிறை முடிந்து நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை அன்று விநாயகப் பெருமான் அங்காரகனுக்கு காட்சி தந்தார். அதனைக் கண்டு அகம் மகிழ்ந்த அங்காரகன் விநாயகப் பெருமானை பலவாறு போற்றி துதித்தான். ஐயனே, எனக்குத் தாங்கள் சில வரங்களை அருள வேண்டும் என்று வேண்டினான். உன்னுடைய கடும் தவத்தைக் கண்டு மகிழ்ந்தேன். நீ கேட்கும் வரங்கள் எதுவாயினும் தருகிறேன் கேள் என்று கூறினார் விநாயகர். ஐயனே, சர்வமங்கள ரூபத்தோடு தங்களை தரிசித்த நான் அனைவராலும் மங்களன் என்று அழைக்கப்பட வேண்டும். தேவலோகத்தில் தேவாமிர்தம் பருகி அமரனாக வேண்டும். என்னை வழிபடுபவர்களுக்கெல்லாம் நான் செல்வம் அளிக்கும் கிரகமாக மாற வேண்டும். நான் தங்களை தரிசித்த இந்த சதுர்த்தி நாளை அனைவரும் கொண்டாட வேண்டும். யாரெல்லாம் இந்த சதுர்த்தி நாளன்று தங்களை வழிபடுகிறார்களோ அவர்களின் துயரங்களை நீங்கள் நீக்க வேண்டுமென்று பலவாறு வரங்களை கேட்டான். கனிவான முகத்துடன் அங்காரகனை நோக்கிய விநாயகப் பெருமான், நீ கேட்ட வரங்கள் அனைத்தையும் உனக்கு தருகிறேன் என்று கூறியதோடு மட்டுமல்லாமல் யாரெல்லாம் சங்கடகர சதுர்த்தி அன்று என்னை வழிபடுகிறார்களோ அவர்களுடைய சங்கடங்கள் அனைத்தையும் நீக்கி வாழ்வில் அனைத்து வளங்களையும் தருவேன் என்ற வரத்தையும் விநாயகர் பெருமான் தந்தருளினார். அங்காரகனான செவ்வாய் விநாயகரை பூஜித்ததன் மூலமே நவக்கிரக நாயகர்களில் ஒருவன் என்ற பதவியை பெற்றான். அதனால் தான் செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி விசேஷமாக சொல்லப்படுகிறது. அனைத்து மக்களுக்கும் செல்வமளிக்கும் கிரகமாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். மற்ற சதுர்த்தி திதிகளை விட செவ்வாய்க்கிழமை சேர்ந்து வரும் சதுர்த்தி திதி சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ விநாயகப் பெருமானை தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிகப் பெரும் நற்பலன்களைத் தரக்கூடியது. சங்கடஹர சதுர்த்தி மாதம் தோறும் வரும் என்றாலும் விநாயகர் அவதரித்த ஆவணி மாதத்தில் பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி நாட்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் சங்கடஹர சதுர்த்தி நாட்கள் ஆங்கில தேதி மற்றும் தமிழ் தேதி ஜனவரி இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கள் தை மாதம் பதினாறு தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி, பிப்ரவரி இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன் மாசி மாதம் பதினாறு தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி, மார்ச் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழன் பங்குனி மாதம் பதினைந்து தேய்பிறை திதியை சங்கடஹர சதுர்த்தி.
ஏப்ரல் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனி சித்திரை மாதம் பதினான்கு தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. மே இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஞாயிறு வைகாசி மாதம் பதிமூன்று தேய்பிறை திருதியை சங்கடஹர சதுர்த்தி. ஜூன் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய் ஆனி மாதம் பதினொன்று தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன் ஆடி மாதம் எட்டு தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. ஆகஸ்ட் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வியாழன் ஆவணி மாதம் ஆறு தேய்பிறை திருதியை சங்கடஹர சதுர்த்தி. செப்டம்பர் இருபத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு சனி புரட்டாசி மாதம் ஐந்து தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிறு ஐப்பசி மாதம் மூன்று தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன் மார்கழி மாதம் மூன்று தேய்பிறை சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அன்று விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்வது எப்படி என்று அடுத்த வீடியோவில் விரிவாக காணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா? இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.